வாட்ஸ்அப்ல சில சூப்பரான அப்டேட்கள் வந்திருக்கு, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். முதல்ல டார்க் மோட் 2.0, கண்ணுக்கும் சரி பேட்டரிக்கும் நல்லது. அப்புறம் வாய்ஸ் மெசேஜ் டு டெக்ஸ்ட் வந்திருக்கு. அதாவது சத்தம் அதிகமா இருக்க இடத்துல இருந்தா வாய்ஸ் மெசேஜை டெக்ஸ்டா மாத்தி படிச்சுக்கலாம். தானா அழிஞ்சிடும் மெசேஜ் அம்சம் வந்திருக்கு. இதுல நீங்க அனுப்பும் மெசேஜ் குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறம் தானா மறைஞ்சிடும். ரகசிய திட்டங்கள் போட சூப்பர்ல. கடைசியா மல்டி டிவைஸ் சப்போர்ட் வந்திருக்கு. இதுல உங்க போன் ஆன்லைன்ல இல்லாமலேயே பல சாதனங்கள்ல வாட்ஸ்அப்பை பயன்படுத்தலாம். செம சூலா இருக்குல. உடனே உங்க ஆப்பை அப்டேட் பண்ணி இந்த அருமையான அம்சங்களை நீங்களே அனுபவிச்சு பாருங்க. சந்தோஷமா சாட் பண்ணுங்க.